வணக்கம், I am Doctor Gandhi, GKNM Integrated Operation Centre, Coimbatore. இன்னைக்கு எல்லாத்துக்கும் தூக்க பிரச்சனை இருக்குது. தூக்கம் வர மாட்டேங்குது. ஆஃபீஸ் டென்ஷன் கூட வீட்டில் வச்சுருப்பாங்க, வீட்டு டென்ஷன் கூட ஆஃபீஸில் வச்சுருப்பாங்க. எங்கே வைக்கிறதுனே தெரியாமல் மைண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும். மைண்ட் கண்ட்ரோல்லாம் ஓடுறது ஒரு தூக்க பிரச்சனைக்கான பிரச்சனை. ஃபுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஜங்க் ஃபுட்ஸாக சாப்பிடுவோம். அப்போ கரெக்டான ஜூஸ் சாப்பிட்றதில்ல, ரெஸ்ட் கொடுக்கறதில்ல, மைண்டை ரெஸ்ட் கொடுத்து ரெஸ்ட் கொடுத்து உட்கார, தண்ணி குடிக்கிறது இல்லை. இப்போ தூக்க பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணலாம்? கொண்டை ஊசி வருமான்னு சொல்லி இந்த காதுலேருந்து இப்படி வச்சிங்கன்னா எங்கே போய் ஜாயிண்ட் ஆகுதோ, இப்போ முடி வெட்டும் போது தூக்கம் வருதா? எப்படி வருது? இங்கே ஒரு வர்ம புள்ளி இருக்குது. அப்போ இப்படி வச்சுக்கணும். மூணு விரலை என்ன பண்ணுறேன், மேலேருந்து டேப் பண்ணிகிட்டே இருக்கேன். தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி இப்படியே டேப் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் டேப் பண்ணுங்க. மெதுவாக டேப் பண்ணிகிட்டே வாங்க. அப்படியே சொக்கும் ஆரம்பிச்சிடும். இப்படி வச்சுட்டு இப்படி கூட அடிக்கலாம். ஒரு கையை மேலே வச்சுட்டு இப்படி கூட அடிக்கலாம். இப்படியும் டேப் பண்ணலாம். இல்லை அப்படியே கொஞ்சம் நேரம் பாருங்கள், அஞ்சு விரலை சேர்த்தி இப்படியும் கூட கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு பிரீத் இன் பிரீத் அவுட் பண்ணிங்கனாலும் தூக்கம் வந்துடும். சரிங்களா? இது அற்புதமான தூக்கத்தை கொடுக்கும். டிப்ரெஷனை ரிமூவ் பண்ணும், ஸ்ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணும், தலைவலியை போக்கும். 100 மீட்டிங் பாயிண்ட், இது மிராக்கல் பாயிண்ட். 100 மீட்டிங் பாயிண்ட் 100 டிசீஸை போக்கக்கூடிய முக்கியமான புள்ளி. சரிங்களா? பண்ணுங்கள். ரெகுலராக மூணு டைம் நாலு டைம் பண்ணுங்கள். தூங்குறதுக்கு முன்னாடி அவசியம் பண்ணுங்கள். நன்றி.